நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தன்னுடைய அசாத்தியமான திறமையினால இந்த சின்ன வயசுலேயே ஆடிஷன்ல செலக்ட் ஆகி இப்ப இந்த சீசன்ல ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே சேலஞ்சிங்கான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் ஜான் ஜெரோம். அவர் இந்த வாரம் ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்த தேனிசை தென்றல் தேவாவுடைய தேவா ஸ்பெஷல் ரவுண்ட்ல வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டு இந்த சீசனுடைய டிக்கெட் ஃபினாலே வெற்றி பெற்று இரண்டாவது ஃபைனலிஸ்டா போயிருக்காருன்னு இப்போ ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு.
அன்னை வாரி கொடுத்தது தாய்ப்பால், என்ன வாழ வைத்த.
நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவுடைய கானா பாடல்களுடைய சக்கரவர்த்தியா இருக்க தேனிசை தென்றல் தேவாவை கொண்டாடுற வகையில இந்த வாரம் செலிப்ரேட்டிங் தேனிசை தென்றல் தேவா ரவுண்ட் நடக்குது. இதற்கு கிங் ஆஃப் கானாவா இருக்க நம்ம தேனிசை தென்றல் தேவா அவர்கள் சிறப்பு விருந்தினா வந்து கலந்துக்கிறாரு. இந்த தேவா ரவுண்ட்ல நம்ம சூப்பர் சிங்கர் Top ten போட்டியாளர்கள் எல்லாருமே அவருடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் ரஜினிகாந்தனுடைய அண்ணாமலை படத்துல அவர் எப்படி பால்காரன் கெட்டப்ல வருவாரோ அதே போல இந்த வாரம் நடக்கிற தேவா ஸ்பெஷல் ரவுண்ட்ல வந்து தேனிசை தென்றல் தேவாவினுடைய இசையில SPB அவர்கள் பாடி அசத்திய வந்தண்டா பால்காரன்ற பாடலை எடுத்து அப்படியே செம்ம சூப்பரா ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை கலக்கிருக்காரு. இதை பார்த்தோன்னே அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினரான தேவா எல்லாருமே எழுந்து நின்று கைத்தட்டி அவரை ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. அதுலயும் குறிப்பா நம்ம தேவா அவர்கள் ஜான் ஜெரோமை கூப்பிட்டு வச்சு அவர் காலில் விழுகும்போது ஆசீர்வாதம் பண்ணி, நீ பாடின பாடலை கேட்கும் போது அப்படியே எனக்கு கம்போஸ் பண்ண ஞாபகம்லாம் வந்திருந்தது, நீ கூடிய விரைவில் சினிமால பாடுவ, பெரிய ஆளா வருவேன்னு சொல்லி பாராட்டி இருந்தாரு. அதை தொடர்ந்து நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஜான் ஜெரோம் அவர்களுக்கு கோல்டன் ஷவர் வழங்கப்பட்டு அவர் இந்த வாரம் டிக்கெட் ஃபினாலேல வெற்றி பெற்றிருக்கதா இப்போ ஒரு அப்டேட் தெரிய வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது இனி போக போக தான் தெரியும். அப்படி இருக்க இந்த வாரம் நடந்த தேனிசை தென்றல் தேவா ரவுண்ட்ல நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் அற்புதமா பாடிய டிக்கெட் ஃபினாலே வெற்றி பெற்றதுக்காக எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் இந்த சீசன் ten பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க எல்லா போட்டியாளர்களோட ரொம்பவே அற்புதமா பாடி ஏத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்து எஸ்பிபின்னு போற்றப்படுற ஜான் ஜெரோமை பத்தியும் அவர் இந்த வாரம் நடக்கிற தேனிசை தென்றல் தேவா ஸ்பெஷல் ரவுண்ட்லையும் தேவாவுடைய இசையில SPB அவர்களுடைய ஒரு அற்புதமான பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டு டிக்கெட் ஃபினாலே வெற்றி பெற்றிருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் Season ten ல இப்ப இருக்க Top ten திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.